Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கு வடகம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. ஒரு கப் ஜவ்வரிசியும் 2 உருளைக்கிழங்கும் இருந்தால் போதுங்க. ரொம்ப சிம்பிளாக பிகினர்ஸ் கூட இந்த வடகத்தை சுலபமாக செஞ்சிடலாம். குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி உருளைக்கிழங்கு ஃப்ளேவரில் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கும். இந்த வடகம் மட்டும் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா போதும். இனிமேல் குழந்தைங்க உருளைக்கிழங்கு சிப்ஸ் கடையில் வாங்கி தர சொல்லி கேட்கவே மாட்டாங்க. வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு வடகம் செஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு நான் பொரிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு வடகத்தை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அதே சமயம் மொறு மொறுன்னு இருக்குன்னு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வடகம் செய்யறதுக்காக இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்துருக்குறேங்க. இந்த உருளைக்கிழங்கு வடகம் மாவு ஜவ்வரிசிலே செய்யுங்க. அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். அதே மாதிரி கண்ணாடி மாதிரி வரும் நமக்கு. எடுத்து வச்சுருந்த ஜவ்வரிசியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இது 2-3 டைம் தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக நான் எடுத்திருந்த ஒரு கப் மாவு ஜவ்வரிசிக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். அது ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு அந்த தண்ணியை நல்லா தள தளன்னு கொதிக்க வச்சு எடுத்துக்கணுங்க. தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இந்த கொதிக்கிற தண்ணியை நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த மாவு ஜவ்வரிசியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குறைஞ்சது ஒரு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் முடிக்கும் ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. இதுக்கு ஒரு மூடி போட்டு ஊற வச்சிடலாம். நல்லா ஊறி வரட்டும், பார்க்கலாம். குறைஞ்சது ஒரு 4 மணி நேரமாவது ஊற வைங்க. அப்போ தான் அந்த மாவு ஜவ்வரிசி நல்லா ஊறி சாஃப்டாக வரும். இப்போ ஒரு 4 மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம சேர்த்துன தண்ணிக்கும் ஜவ்வரிசி நல்லா ஊறி எடுத்து அழுத்தும் போது பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா மசிய அழுந்தி வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து வடகம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரும். சாப்பிட்றக்கும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா அங்கங்கே பொரிக்கும் போது நல்லா பொரிபடாமல் பல்லில் ஒட்டுற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா ஊறினதுக்கப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்ல பெரிய மிக்சர் ஜாராக எடுத்திங்கன்னா ஒரே ஈடாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன மிக்சர் ஜார் எடுத்துருக்கேன், 2 ஈடாக சேர்த்து அரைச்சிக்கிறேன். இப்போ எடுத்துருக்கிற ஜவ்வரிசிக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி, எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்ல மைய கொலைய அரைச்சி எடுத்துக்கணும். வெண்ணெய் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணுங்க. அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி அளவு எதுவுமே கிடையாது. ஜவ்வரிசி அரைப்படுறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் முதல்ல ஒரு 1/4 கப் சேர்த்தனேன். திரும்பி ஒரு 1/4 கப் சேர்த்துட்டு மொத்தம் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு ஈடு ஜவ்வரிசி அரைச்சி எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி அடுத்த ஈடு ஜவ்வரிசிக்கும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேங்க. முன்னாடி சொன்ன மாதிரி நல்லா வெண்ணெய் பதத்துக்கு ஜவ்வரிசி தட்டுப்படாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கீங்க. இதை தோலெல்லாம் நீக்கி எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிற ஒரு கப் ஜவ்வரிசிக்கு 2 உருளைக்கிழங்கு இதே சைஸ் எடுத்திங்கன்னா போதுமானதாக இருக்கும். இதை நீங்கள் துருவியும் எடுத்துக்கலாம், இல்லை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். அதை நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ கட் பண்ணி சேர்த்துன உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் 2 ஈடாவும் சேர்த்துக்கலாம், இல்லை ஒரே ஈடாவும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஜவ்வரிசி அரைச்ச அதே மிக்சர் ஜாரில் உருளைக்கிழங்கு 2 ஈடாக சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். ஒரு ஈடு உருளைக்கிழங்குக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டும் இதையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க.
இப்போ அரைச்சி எடுத்த உருளைக்கிழங்க நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த ஜவ்வரிசி கூட சேர்த்துக்கலாம். அதை அப்படியே சேர்த்துறாதீங்க. ஒரு ஜல்லடை வச்சு நல்லா வடிகட்டி சேர்த்துக்கணும். நம்ம உருளைக்கிழங்கு என்ன தான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாலும் அங்கங்கே உங்களுக்கு சின்ன சின்ன கட்டிகள்லாம் இருக்கும். அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி சல்லடை வச்சு நல்லா வடிகட்டி அந்த உருளைக்கிழங்கோட பியூரியை மட்டும் அந்த ஜவ்வரிசி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 2 ஈடு உருளைக்கிழங்கையும் அரைச்சி எடுத்து அது பியூரி எல்லாத்தையுமே இந்த ஜவ்வரிசி கூட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஒரு ஈடு அரைச்சிருந்தேன். இப்போ ரெண்டாவது ஈடும் அதே மாதிரி அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி விழுதை மட்டும் அந்த ஜவ்வரிசி கூட சேர்த்துருக்குறாங்க. இப்போது அரைச்சி வச்சிருந்த ஜவ்வரிசியும் உருளைக்கிழங்கு விழுதையும் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி அரைச்சி நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கிறதுனால அடியில் தங்கி கொஞ்சம் கட்டியாக இருக்கும். கட்டியெல்லாம் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுத்தேனோ அதே கப்பில் 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணுங்க. இப்போ ஜவ்வரிசி அரைக்கிறதுக்கு நான் 6.5 கப் தண்ணி சேர்த்துருந்தேன். அதே மாதிரி உருளைக்கிழங்கு அரைக்கிறதுக்கும் 6.5 கப் தண்ணி சேர்த்துருந்தேன். இப்போது ஒரு 6 கப், மொத்தமாக 8 கப் அளவுக்கு தண்ணி இதில் இருக்கும். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா விஸ்கு வச்சோ இல்லை ஒரு கரண்டி வச்சோ கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கணும். ஜவ்வரிசி அடியில் தங்கி உங்களுக்கு கட்டி தட்டுப்படும். ஒரு விஸ்கு இல்லைன்னா கரண்டி வச்சு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கணும். கலந்து எடுத்ததுக்கப்புறமா ஸ்டவ்வில் ஒரு அடி கனமான பாத்திரம் இல்லை இந்த மாதிரி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் வச்சிங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்காது, செய்யறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். குக்கர் வச்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருந்த ஜவ்வரிசி உருளைக்கிழங்கு விழுத ஒரு சல்லடை வச்சு வடிச்சுக்கணும். ஏன்னா ஜவ்வரிசி வந்து உங்களுக்கு அடியில் கட்டி தட்டிருக்கிறதுனால நீங்கள் என்ன தான் நம்ம கரண்டி வச்சு கலர்னாலும் சின்ன சின்ன கட்டி இருக்கும். அதனால் இந்த மாதிரி நம்ம சல்லடை வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துட்டோம்னா நமக்கு வடகம் செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வடகத்துக்கு நம்ம மாவு கிளறும் போது அடி பிடிக்காது, அதே மாதிரி கட்டி தட்டுப்படாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா ஸ்டவ்வில் ஃப்ளேம் ஆன் பண்ணிவிட்டு இது ஒரு கை விடாமல் ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா கலரி விடணுங்க. ஆரம்பத்தில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கலரி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கலரும் போது பார்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் கட்டி தட்டாமல் நமக்கு ஈஸியாக கலர்றதுக்கு வரும். ஒரு 5 நிமிஷம் கலர்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதமே தெரியும். கலர் நல்லா மாறி கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கணும். அடுத்ததான் குறைஞ்சது ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட நல்லா கொதிக்க வச்சு எடுக்கணுங்க. இடையில இடையில கலரி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து பாருங்கள், சைடில் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி பதமும் நல்லா திக்காக இருக்குது. இந்த திக்கான பதமே நமக்கு போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு கன்சிஸ்டன்சின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து ஊற்றும் போது அப்படியே கம்பி பதத்துக்கு நிற்கணும். அப்படியே மாவு வலிஞ்சு ஓடாமல் நல்ல கம்பி பதத்துக்கு நின்றுச்சுனாவே உங்களுக்கு அது கரெக்டான கன்சிஸ்டன்சி. பாருங்கள், எடுத்து ஊற்றுறேன் இல்லையா, ஊற்றும் போது பாருங்கள் அப்படியே மாவு வலிஞ்சு ஓடாமல் கடைசியில் இந்த மாதிரி கம்பி பதத்துக்கு அப்படியே விழுகிற மாதிரி நிற்கிது இல்லைங்களா, இந்த மாதிரி இருக்கிறது வந்து உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஃபைனல் கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த உருளைக்கிழங்கு வடகம் சூப்பராக மொறு மொறுன்னு கண்ணாடி பதத்தில் சுலபமாக செஞ்சிடலாம்.
இந்த மாவோட பக்குவத்தை இன்னொரு முறையிலும் செக் பண்ணலாங்க. கரண்டியோட பின் பக்கத்தில் இந்த மாதிரி கோடு போட்டிங்கன்னா மாவு ரெண்டும் சேராமல் நடுவில் அப்படியே கோடு நிற்கும். இந்த மாதிரி நின்னாலும் மாவு உங்களுக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ கடைசியாக இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இது ஒரு டைம் நல்லா கலரி விட்டுட்டு எடுத்து ஊற்றுனீங்கன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி மாவு நல்லா கம்பி பதத்துக்கு அப்படியே கீழே விழுகாமல் நிற்கும். இந்த மாதிரி நிற்கிறது நமக்கு கரெக்டான பக்குவம். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்காக வரமிளகா மிக்சர் ஜாரில் சேர்த்து கொர கொரன்னு பொடிச்சு வச்சுருக்கேன். அது ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சீரகமும் பச்சை மிளகாயும் மிக்சர் ஜாரில் அடித்து கூட சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் வரமிளகா சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இதெல்லாம் சேர்க்கணும். நீங்கள் ஃப்ளேம் ஆனில் இருக்கிறப்ப சீரகம் சேர்த்துனீங்கன்னா இதோட வடகத்தோட கலரே மாறிடும். இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா தான் வடகம் ஊற்றணும். கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த ஒரு வடகம் ஷீட் போட்டுட்டு நம்ம சின்ன சின்ன வடகமாக ஊற்றி எடுத்துக்கலாம். துணியில் ஊற்றுனீங்கன்னா எடுக்கிறதுக்கு வராதுங்க, ஒட்டிக்கும். அதனால் வடகம் ஷீட்டில் ஊற்றுனீங்கன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லா வடகத்தையும் இந்த மாதிரி ஊற்றிருக்கிறேன். ஃபேன் காற்றுல 2 நாள் நல்லா காய வச்சதுக்கப்புறமா உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க. இப்போ வடகம் எல்லாம் நல்லா காய வச்சு எடுத்துருக்கேங்க. 2 நாள் நல்லா ஃபேன் காற்றுல காஞ்சதுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா வெயிலில் வச்சு எடுத்துருக்கிறேன். அந்த மாதிரி வெயிலில் வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வருஷ கணக்கில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ பொரிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். வடகம் உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா மலர்ந்து பொரிஞ்சு வருதுன்னு பார்க்கறதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்தில் வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒவ்வொரு வடகமாக போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான சுவையான மொறு மொறு உருளைக்கிழங்கு வடகம் ரெடி ஆயிரும். இது எல்லா சாதத்துக்கும் அருமையான காம்பினேஷனாக இருக்கும். குழந்தைகளுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த வடகம் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.